கரூர் சம்பவம் நடைபெற்ற நிகழ்வு குறித்து பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் எங்களுடைய கருத்துக்கள் தெரிவித்த பிறகு முதலமைச்சர் பதிலளிப்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று நான் குறிப்பிட்டேன். சட்டப்பேரவைத் தலைவர்கள் விதி எண் 56 கீழ் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு உடனே முதலமைச்சர் அவர்களை அழைத்து நீங்கள் அரசினுடைய கருத்தை குறிப்பிடலாம் என்று அவருக்கு அனுமதி கொடுத்தார். இது முக்கிய பிரச்சனை என்ற காரணத்தினால் இன்றைக்கு 41 பேர் உயிரிழந்து மிக துயரமான சம்பவம் என்ற காரணத்தினால் நாங்கள் அமைதி காத்து சட்டப்பேரவைத் தலைவர் சொன்னதற்கு சம்மதித்து முதலமைச்சர் அவர்கள் என்ன கருத்தை சொல்வார் என்பதை நாங்கள் கேட்போம் என்று அங்கேயே அமர்ந்து முதலமைச்சர் சொன்ன கருத்தை எல்லாம் நாங்கள் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தோம். திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் இந்த கூட்டத்திற்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த உயிர் பலியை தவிர்த்திருக்கலாம். ஆனால் இந்த அரசாங்கம் எதிர்க்கட்சிக்கு ஒரு நீதி, ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதியாகத்தான் பார்க்க, அது எந்த எதிர்க்கட்சியா இருந்தாலும் சரி. அந்த அடிப்படையில் முழுமையான பாதுகாப்பு கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடந்த கூட்டத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு அளிக்காத காரணத்தினால் இந்த அரசுடைய அலட்சியத்தால் 41 பேர்கள் உயிரிழந்திருக்கின்ற சம்பவத்தை நான் குறிப்பிட்டேன். அதுவும் அவர்கள் அவை குறிப்பிலிருந்து நீக்கிவிட்டார் என்று கருதுகிறேன். இதெல்லாம் நடந்த சம்பவம் தான், புதுசா நான் எதுவுமே சொல்லல. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் 4 மாவட்டத்தில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்தியிருக்கார். திருச்சி, அரியலூர், நாகப்பட்டினம், அதுக்கடுத்து திருவாரூர், அதுக்கு பிறகு நாமக்கல், கரூருக்கு வந்தார். ஏற்கனவே 4 கூட்டத்தில் எவ்வளவு மக்கள் அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவார் என்று காவல்துறைக்கு தெரியும், உளவுத்துறைக்கு தெரியும், அரசுக்கும் தெரியும். அதற்கு ஏற்றவாறு இடத்தை ஒதுக்கி இருக்க வேண்டும். அவர் கேட்ட இடத்தை ஒதுக்கல. அதோடு எவ்வளவு மக்கள் வருகின்றார்களோ அதற்கு ஏற்றவாறு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தால் உயிர் சேதத்தை தடுத்திருக்கலாம். அதுவும் செய்ய அரசு தவறிவிட்டது. காவல்துறை அதிகாரிகள் ஒரு பேட்டியில குறிப்பிடுகின்ற பொழுது தமிழக வெற்றி கழகம் கரூரில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் 500 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு, அப்படி தொலைக்காட்சியில் நான் பார்த்தேன், ஊடகத்தில் பார்த்தேன். ஆனா அப்படி 500 பேர் அந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் காவலர் இருந்தால் என்றால் இல்லை என்பதுதான் தெளிவா தெரியுது. கரூர் அரசு பொது மருத்துவமனையில 2 டேபிள் தான் இருக்கு. அதுக்கு மின் விளக்குகள்லாம் வேணும், அதுக்கு வேண்டியான வசதியெல்லாம் வேணும். அது 2 தான் இருக்கு. அப்படி 2 இருக்குன்னா இப்ப அமைச்சர் வந்து 3 இருக்குன்னு சொல்றாரு. சரி, 3னே வச்சுக்கலாம் அவர் சொல்றபடி. அந்த 3 டேபிள்ல இன்றைக்கு கிட்டத்தட்ட 39 பேர் இறந்ததை எப்படி உடற்கூறு பிரேத பரிசீலனை செய்ய வேண்டும் என்றால் அந்த பிரேத பரிசீலனை செய்யக்கூடிய மருத்துவர் தான் செய்ய முடியும், வேற மருத்துவர் செய்ய முடியாது என்று மருத்துவர் சொல்றாங்க. அப்படி அந்த மருத்துவமனையில அவ்வளவு மருத்துவர் இல்லை. அப்படியே வெளியிலிருந்து 22 பேர் வரவழைச்சுங்கிறாங்க. அப்படி வெளியிலிருந்து 22 பேர் வரவழைச்சாலும் அங்க இருக்கின்றது முதல்ல இங்க அமைச்சர் சொன்னதை பார்த்தா 3 டேபிள் தான் இருக்கு. 3 டேபிள்ல 1:45 மணியிலிருந்து நான் 8 மணிக்கு போகும்போது 31 பேர் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டு, ஆக ஒரு உடற்கூறு ஆய்வு செய்வதென்றால் ஒரு உடலை உடற்கூறு ஆய்வு செய்வதென்றால் 1.5 மணி நேரம் வேணும். உடற்கூறு ஆய்வு செய்த பிறகு என்னென்ன காரணத்திற்காக அவர் இறந்தார் என்ற ரெக்கார்டெல்லாம் பண்ண வேணும். ஆக இப்படி இந்த செயல்பாடெல்லாம் செல்வதற்கு சுமார் 1.5 மணி நேரம் தேவைப்படுவதாக மருத்துவர் சொல்றாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது 31 பேர் எப்படி இவ்வளவு வேகமாக விரைவாக உடற்கூறு செய்ய முடியும் என்ற ஒரு சந்தேகம் மக்களிடத்திலே இன்றைக்கு பரவி இருக்குது, எழுந்திருக்கிறது. அது அச்சத்தை போகக்கூடிய அரசுடைய கடமை. இந்த கேள்வி கேட்டால் அதுக்கு ஏதோ பதில் சொல்றாங்க.
ஃப்ரீசர் பாக்ஸ் வச்சு இந்த உடற்கூறு ஆய்வு பண்ணும்போது எதனால சீக்கிரம் பண்ணான்னு சொன்னதுக்கு வந்து ஃப்ரீசர் பாக்ஸ் இல்ல அப்படின்னு தான் மெயினா வந்து அந்த உள்ள வந்து குளிரூட்டப்பட்ட அந்த பெட்டி இல்லைன்னா அதுல வந்து எவ்வளவுதான் வந்து ஒரு மருத்துவமனையில நவீனமாக்கப்பட்ட மருத்துவமனையில எவ்வளவுதான் இருந்தது, அதை பத்தி ஏதாவது சொன்னாங்களா?
உடலை வைக்கிறதுக்கு போதிய இட வசதி இல்ல.
இல்ல எப்படி சொன்னாங்க?
ஏங்க இவ்வளவு மருத்துவர் அழைக்கிறேன்னு சொல்றீங்க, குளிர்சாதன பெட்டி இந்த அரசாங்கம் நினைச்சா வராதா? ஆத்திர ராத்தியா மீட்டிங் போடுறீங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஒன்னும் தெரியாதவங்களா? நல்லா சிந்திச்சு பாருங்க. எவ்வளவு டாக்டரை வரவழைக்கிறீங்க. இந்த குளிர்சாதன பெட்டிய ஒரு 41 பெட்டி வரவழைக்க முடியாதா? கரூர்லயே 10-15 இருக்கும். பக்கத்துல எல்லா நகரமும் இருக்குது, நாமக்கல் இருக்குது, பக்கத்துல திருச்சி இருக்குது. எவ்வளவு வந்து குளிர்சாதன பெட்டி வரவழைக்கலாம். ஆனா ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி அதுக்கு சமாதானப்படுத்துறாங்க.
இப்ப சிஎம் உள்ள பேசும்போது வந்து உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்த இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் சொல்லிடுறாங்க. அவங்க வந்து தமிழ்நாடு கேடரா இருந்தாலும் தமிழகத்தை சார்ந்தவர்களாக இருக்க மாட்டாங்க. அதுக்கு மேல்முறையீடு போவோம் அப்படின்னு சொல்லி தெரியும்.
நாங்க அதுக்குள்ள நாங்க நீதிமன்ற தீர்ப்புக்குள்ள நாங்க போகல. இந்த வேலுச்சாமிபுரத்துல தமிழக வெற்றி கழக கூட்டம் நடத்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் நடந்த நிகழ்வுகள், இதுல என்னென்ன குறைபாடுகள், எதை சரி செஞ்சிருந்தா இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, அந்த விவரத்தை தான் நாங்கள் வந்து அரசுடைய கவனத்திற்கு கொண்டு போய் அதுக்கு பதில் கேட்டோம். நாங்கள பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில இன்றைக்கு கரூர் நகரத்தில் வேலுச்சாமிபுரத்தில் நடந்த நிகழ்வு குறித்து இந்த அரசுடைய கவனத்துக்கு 56 விதிகளை கொண்டு வந்தோம். அதை பற்றி பேசணும். அதுக்கு தகுந்த விளக்கம் இந்த அரசால கொடுக்க முடியல. இந்த அரசாங்கம் திட்டமிட்டு சரியான பாதுகாப்பு கொடுக்கல. இந்த அரசாங்கத்துடைய அலட்சி தான் இந்த 41 உயிர் போனதுக்கு காரணம். தலைமைச் செயலகத்தில் 3 துறை செயலாளர், பொறுப்பு டிஜிபி, சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி, இவர்கள் ஒரு குழுவாக இருந்து பேட்டி கொடுக்கிறாங்க. என்ன அரசாங்கம் எதுக்கு பேட்டி கொடுக்க நியமிச்சிருக்கிறாங்க? அரசு போட்ட திட்டங்களை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கு தான் நியமி. ஆனா தமிழக வெற்றி கழக தலைவர் இதையெல்லாம் பின்பற்றி இருந்தால் விபத்து நடக்காது. இது எப்படி ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு எந்த செய்தியாக இருந்தாலும் அந்த தகவலை அந்த ஒரு நபர் கமிஷன் தான் முறையிட வேண்டும். அதற்கு மாறாக அரசாங்கமே அரசு அதிகாரிகளை காவல்துறையில வைத்து இப்படி இந்த சம்பவம் நடைபெறும் காரணம் என்று இவர் விளக்கின்ற பொழுது எப்படி ஒரு நபர் கமிஷன் நேர்மையா செயல்? அரசனுடைய கருத்து இப்படி அரசாங்கம் தான் ஒரு நபர் கமிஷன் நியமிக்கிட்டு இருக்குது. அப்படி இந்த கருத்தின் அடிப்படையில் தான் ஒரு நபர் கமிஷன் அறிக்கை தாக்கல் செய்வாங்க. அதோட ஒரு ஏடிஜிபி ஒரு கருத்து சொல்றாங்க, அதுக்கு கீழே ஏடிஎஸ்பி தான் ஏடிஜிபி ஒரு கருத்து சொல்றாங்க. அங்க கரூர்ல ஏடிஎஸ்பி தான் விசாரணை, அவருக்கு கீழே இருக்காரு. அவர் எப்படி ஏடிஜிபிக்கு எதிராக அவர் எப்படி அங்க போய் அந்த விசாரணை நேர்மையா செய்ய முடியும்? இதெல்லாம் பெரிய சந்தேகம் இருக்கு. எவ்வளவு பதற்றம் ஏன்? ஆக இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது வேண்டுமென்றே திட்டமிட்டு தான் இந்த நிகழ்வு நடைபெற்றுவதாக மிகப்பெரிய சந்தேகம் எழுகிறது. 41 உயிர் போவதற்கு இந்த அரசாங்கம் அலட்சியத்தின் காரணமாக, காவல்துறையுடைய பாதுகாப்பு குறைபாட்டின் காரணமாகத்தான் நடந்திருக்கு என்பது எதேச்சையாக தெரிகிறது. அது மட்டும் இல்ல, நீங்க பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கம் வந்த பிறகு இன்றைக்கு சிபிஐ வழக்கு, அதாவது கள்ளக்குறிச்சியில 68 பேர் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்துட்டாங்க. அது உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்க வேண்டும். ஏன்னா அதுல இருக்கிற காவலர்கள் தான் தமிழ்நாட்டு காவலர்கள் தான் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அதை சரியான முறையில் கண்காணித்து நடவடிக்கை எடுத்திருந்தா கிட்டத்தட்ட 68 உயிர் காப்பாற்றிருக்கலாம். இன்றைக்கு உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்கணும்னு சொன்னது உடனே உச்ச நீதிமன்றம் போற, ஒரு நீதிமன்றத்துக்கு போற, நீதிமன்றத்துக்கு போய் அந்த நீதிமன்றத்தில் இன்றைக்கு ஒரு உத்தரவு கொடுக்குது. அதுல சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை சிறப்பு விசாரணை குழு SIT நியமிக்க வேண்டும் ஒரு உத்தரவு. அந்த உத்தரவை அரசு எங்க நிறைவேற்றி? இதுல காட்டுற அக்கறை வேக வேகமாக கரூர் சம்பவத்திற்கு ஒரு நபர் கமிஷன் அமைக்கிறீங்க. இதே கிட்னி முறைகேடு நடைபெற்றுள்ளதாக இந்த அரசாங்கமே கண்டுபிடித்து அது நடந்தது உண்மை என்று இந்த அரசாங்கம் வெளிப்படுத்தி அதன் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில விசாரிக்கப்பட்டு அதுக்கு ஒரு விசாரணை குழு நியமிக்க, சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டு SIT நியமிக்க. அதுக்கு ஏன் இன்ன வரைக்கும் விசாரணை மேற்கொள்ளாங்களா? இல்லையே. அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் தான் போறாங்க.
சபாநாயகர் அவ்வளவு பேசுறாரு, மற்ற எல்லாமே பேசுறது என்ன டார்கெட் பண்ணி நீங்க பேச வந்து முதல்வர் பதிலளிப்பான்னு சொல்ல போது எதுக்காக வந்து உங்களையும் டார்கெட் பண்ணி பேசுறாங்க? அந்த தவெகவோட கூட்டுன்னு ஒண்ணு வந்துச்சு. இது எதனால வந்து அந்த பேசலாம சபாநாயகர் எதுக்காக
பதட்டம்? ஏன்னா நீங்க சிபிஐ விசாரணை மேற்கொள்ளப்பட்டு உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அதை கண்காணிக்கிறார். பிறகு உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை கண்காணிக்கும் சொல்லிட்டாங்க. இதுலதான் பல பிரச்சனை இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், நான் முழுமையா நான் சொல்லல. இருந்தாலும் அந்த கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது செருப்பு விசுறாங்க, ஆம்புலன்ஸ் வருது, விளக்கு மின்சார விளக்கு அணைக்கப்படுகிறது, தடியடி பிரயோகம் செய்யறாங்க. இப்படி நடக்கின்றது. இந்த கூட்ட நெரிசல் இப்படிப்பட்ட சம்பவம்லாம் நடந்தது. இதையெல்லாம் விசாரணையில் வரும். இந்த பயம் இருக்குது. என்ன நான் முழுமையா நான் சொல்லல. விசாரணையில் வரும்போது நாட்டு மக்களுக்கு ஊடகத்தின் மூலமாக தெரிவிச்சா நல்லா இருக்கும்.
முதலமைச்சர் சொல்றாரு உள்ள இந்த சம்பவத்தை கரூர் விவகாரம் தொடர்பா நாங்க அரசியல் பண்ண விரும்பல அப்படின்னு சொல்றாரு. ஆனா நீங்க திட்டமிட்டே நடந்திருக்க கூடன்னு ஒரு சந்தேகம் எழுப்புன்னு ஒரு கடுமையான குற்றச்சாட்டை.
இது அரசியல் நான் ஏதாவது பேசுறேன்னா நடைபெற்ற சம்பவம். முதலமைச்சர் சொல்றார், தமிழக உறவுன்னு சொல்றார். என்ன அந்த உணர்வோடு தான் நானும் பேசுறேன். அவர் சொல்லும் போது முதலமைச்சர் ஒரு கருத்து சொல்றார், இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக என்னை பொறுத்தவரையில் அவர் நம்முடைய தமிழ் உறவு. இந்த உணர்வோடு தான் நான் பேசுறேன். எங்கேயுமே அரசியல் பேசுறேன் இன்று வரைக்கும் அரசியல். ஆனா இன்றைய முதலமைச்சர் ஜீரோ அவர்ல பிரதான எதிர்க்கட்சி கரூர் சம்பவம் குறித்து பேசிய பிறகு அவர் அதுக்கு பதில் சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆனா எனக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க மறுத்துவிட்டு ஆளுங்கட்சி சேர்ந்த முதலமைச்சர் அவர்கள் இந்த நாங்க என்னென்னலாம் செஞ்சோம்னு தெரிவிக்கிறார். ஏன் இந்த பயம், ஏன் இந்த பதட்டம்? அப்ப இது ஏதோ ஒரு உள்நோக்கம் இருப்பதாக கருதப்படுகிறது, சந்தேகம் ஏற்படுகிறது. ஏண்டா ஒவ்வொரு முறையும் பிரதான எதிர்க்கட்சி இன்னைக்கு தொடர்ந்து பாருங்க, எந்த ஆட்சியா இருந்தாலும் பிரதான எதிர்க்கட்சி அந்த நடந்த சம்பவம் குறித்து அரசனுடைய கவனத்துக்கு கொண்டார், அரசு அதுக்கு பதிலளிக்கணும். ஆனா இன்னைக்கு பிரதான எதிர்க்கட்சி கரூர் சம்பவம் குறித்து 56 விதியின் கீழ் பொது முக்கியம் வாய்ந்த நிகழ்வு குறித்து பிற அலுவலர்களை ஒத்தி வைத்து விவாதிக்க வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது அதுக்கு மாறாக ஆளுங்கட்சி முதல்வர்கள் என்னென்ன செய்து கொடுத்தா, ஆக இதில் ஏதோ இருப்பதாகத்தான் சந்தேகம் இருக்கின்றது. ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டாங்க. அதோட கரூர் நடந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொள்வதற்காக அங்க இருக்கின்ற ADCP ஒருத்தர் நியமிக்க, இப்படி ரெண்டு பேரும் பணி துவக்கிட்டாங்க. அப்படி ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்ட உடனே அவருக்கு தேவையான உதவியாளர் நியமிக்கல, அலுவலர் நியமிக்கல, அங்க இருக்கிற கம்ப்யூட்டர் மற்ற வசதியெல்லாம் செய்து கொடுக்கணும், உட்கட்டமைப்பு வசதியெல்லாம் செய்து கொடுக்கணும், எதுவுமே செய்யல. உடனே ஒரு நபர் கமிஷன் ஆணையத்தில் இருக்கின்றவர் உடனே மதியம் 1 மணிக்கு போனான்னு அரசு சொல்லுது. 1 மணிக்கு போய் அங்கு பாதிக்கப்பட்டவர் பாக்குறாங்க. அப்ப பாதிக்கப்படுகின்ற பொழுது அவரிடத்துல விவரத்தை கேட்கறாங்க. அந்த விவரத்தை யார் பதிவு, உதவியாளரே இல்ல, பதிவு செய்வதற்கு நேர்முக உதவியாளரும் இல்ல. ஆக இதையெல்லாம் ஒரு டிராமாவாக ஒரு நாடகமாக இந்த அரசாங்கம் அரங்கி உண்மை சம்பவத்தை மறைப்பதற்காக இந்த அரசு விட்ட நாடகம் தான் என்பது தெரிய வெட்ட வெளிச்சமாக. நாங்கள் எந்த இடத்துலயுமே அரசியல் குறிப்பிட்டு பேசலையே. நான் இதுவரைக்கும் பேட்டி கொடுத்ததும் சரி, அறிக்கை விட்டதும் சரி, சட்டமன்றத்தில் பேசுனதும் சரி, நடுவில் தான் பேச. பாதிக்கப்பட்ட மக்கள் தமிழ்நாட்டு மக்கள், அந்த மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இது எதனால் ஏற்பட்டது அதை கண்டுபிடித்து இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் நாங்க சொல்றோம்.
இல்ல, விபத்துக்கான காரணம் அதிமுகவுல கட்டுப்பாடு இருந்துச்சு, ஆனா தவெகவுல கட்டுப்பாடு இல்ல.
சார், பாதிக்கப்பட்டவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட சுப்ரீம் கோர்ட் போனது
கட்டுப்பாடு இல்லாத விபத்துக்கான காரணம் 7 மணி நேரம் தாமதம்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாரு சிஎம்.
நல்லா சிந்திச்சு பாருங்க. 4 இடத்துல கூட்டம் நடந்தது. 4 இடத்துல இதே திமுக ஆட்சி தான். திருச்சி அப்ப என்ன நடந்தது, அரியலூர் எப்படி நடந்தது, நாகப்பட்டினம் எப்படி நடந்தது, திருவாரூர் எப்படி நடந்தது? அப்புறம் இந்த அரசாங்கம் என்ன கும்பகர்ணம் தூங்கிட்டு இருந்ததா? சிந்திங்க. ஒரு அரசு தான் எல்லா பொறுப்பும். ஒரு அரசு தான் ஒரு கூட்டத்துக்கு தக்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அதில் ஏதாவது குறைபாடு இருந்தா அந்த கட்சி தலைவர் குலைச்சு இப்படி இப்படி இருக்குது, இப்படி சரி செய்யுங்க அப்படின்னு சொல்ல வேணும். அப்புறம் மாவட்ட நிர்வாகம் இப்படி பல இடத்துல நடந்திருக்குது, இப்படிப்பட்ட கூட்டம் கூடுது, இதற்கு எப்படி இப்படி எல்லாம் நடைமுறை பின்பற்ற வேண்டும் என்ற கூட்டத்தை எல்லாம் எதுவுமே கூட்டலையே, எதுவுமே செய்யலையே. நிகழ்வு நடந்து விட்டது. இந்த நிகழ்வை மறைப்பதற்கு இந்த அரசாங்கம் ஏதேதோ ஒரு நாடகத்தை அரங்கேற்றி.
சார், அவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் முதலமைச்சர் வந்து சொன்னாரு, அப்படியே அதிமுக மெகா கூட்டணி அமைத்தாலும் மக்கள் அதை நம்ப மாட்டாங்க அப்படின்ற ஒரு.
அதிமுகவுல கட்டுப்பாடு இருந்துச்சு.
அது மக்கள் நம்புவாங்களா நம்பலான்னு ஓட்டு போட்ட பிறகு பார்க்கலாம். ஏன்னா 41 உயிர்கள் இறந்ததை பத்தி எல்லாம் கவலை இல்லை. ஒவ்வொரு அமைச்சரும் சொல்ல பதிலெல்லாம் வந்திருக்குது. நான் கேட்கிற கேள்வி, 41 உயிர்கள் விலை மதிக்க முடியாத உயிர்களை இழந்திருக்கிறோம். அது இந்திய திருநாட்டிலேயே ஒரு அரசியல் கட்சி நடத்துற பொதுக்கூட்டத்தில் ஒரே சமயத்தில் 41 பேர் இழந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான். கரூர்ல நடந்திருக்குது. அதை பத்தி அதுல என்னென்ன பிரச்சனைன்னு சொன்னா அதையெல்லாம் மடமாற்றம் செய்யறாங்க. அதுக்குதான் எந்திரிச்சு எந்திரிச்சு ஒவ்வொருத்தரா பதில் சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் நடந்துட்டு, நான் காலையில 8 மணிக்கு போறேன், உடலாம் வந்தாங்க. அப்ப அந்த பிரேத பரிசோதனை செஞ்ச உடல் எல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு ஆம்புலன்ஸ், அதுல என்ன அதுல ஒட்டி இருக்கிறாங்க, கரூர் மாவட்ட திமுக மருத்துவணி, கரூர் மாவட்ட திமுக மருத்துவணி ஒட்டி இருக்கு. யார் அரசியல் செய்யறா? திமுக தானே அரசியல் செய்யுது, நாங்களா அரசியல் செய்யறோம்? ஏன் அரசாங்கத்துல வண்டி இல்லையா? அப்படி ஒரு மோசமான அரசாங்கமா அந்த அரசாங்கம்? சிந்திச்சு பாருங்க. வேண்டுமென்றே திட்டமிட்டு எல்லா நிதியிலும் அரசியல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. அதாவது இன்னொன்னு, இதுக்கு அதுக்கு
அதுதானே உங்களுக்கு சொன்னாரு.
சொல்றாரு.
அவருக்கு வேற வழி இல்லையே, வேற இதைத்தானே சொல்லி ஆகணும். அவர் இந்த ஆட்சியில் நடைபெற்ற தவறை மறைப்பதற்கு இப்படி ஒரு கருத்து சொல்ற.
ஏன்னா அதுக்காக தான் நீங்க சப்போர்ட் பண்றாருன்னு வேற சொல்லிட்டே இருந்தாரு.
ஏங்க நாங்க சப்போர்ட் எதுக்கு பண்றோம்? ஒரு இவரே தானே சொன்னாரு, எந்த அரசியல் கட்சி தலைவரும் பார்க்கல, தமிழக உறவுன்னு சொல்றாருல, இவர் சொல்றதா நியாயம், நாங்க சொன்னா தப்பு, நாங்க அந்த உணர்வோட தான் பேசுறோம்னு பதிவு வச்சிருக்கிறேன். ஆக இந்த கட்சி அந்த கட்சி என்றெல்லாம் பார்க்கல. நான் எழுச்சி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு போது ஒரு 4-5 மாவட்டத்தெல்லாம் கொடுத்தாங்க, மீதி எந்த இடத்துலயுமே போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல. ஆனா இது வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கரூர் சம்பவத்தில் 41 உயிர்கள் இழந்திருக்கிறாங்க, இதில் ஏதோ மர்மம் இருக்கின்றது, இதை மறைப்பதற்கு தான் நான் பேச பேச ஒவ்வொரு அமைச்சரா எழுந்திருந்து இடையை மறிச்சு கருத்துக்கள் சொல்றாங்க. இந்த கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? நாங்க என்ன கேட்கிறோம்? நீ முழுமையா பாதுகாப்பு. இன்னைக்கு இது ஏற்கனவே ஒரு பிரபலமான ஒரு வருகின்ற ஒரு மாவட்டத்துக்கு வரும்போது அதிக அளவு கூட்டம் ஏற்கனவே 4 மாவட்டத்தில் கூட்டம் இருக்குது. உடனே மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன பண்ணிருக்கணும்? அந்த நிர்வாக வசதிக்காக அந்த கூட்டம் நடைகின்ற சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து பேசி அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்திருக்கணும். அதெல்லாம் கேட்டா பதில் இல்லை. ஊடக நண்பர்கள் நீங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா அந்த கருத்து சொல்றேன். எவ்வளவு பேர் அந்த ஸ்பாட்ல இருந்தாங்க? இந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் பேசுகின்ற பொழுது எவ்வளவு காவலர் அந்த இடத்துல இருந்தாங்க. வெளியில எல்லாம் நிறுத்தம் எல்லாம் கணக்கு போட்டு ஒரு அறிவிப்பை கொடுக்கிறாங்க. ஆனா பாதுகாப்புக்கு எவ்வளவு பேர் நிக்கவில்லை என்பது தெளிவா தெரியுது. அதோட இந்த ஏடிஜிபி பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது 500 பேர் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டார். இன்றைக்கு முதலமைச்சர் 660 பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதா சொல்றாங்க. இதுலயே முரண்பட்ட கருத்து. இப்படிப்பட்ட சந்தேகம் வர காரணத்தினால்தான் மக்களுக்கு இதுல இந்த சம்பவத்துல மிகப்பெரிய சந்தேகம் இந்த அரசின் மீது ஏற்பட்டது. கரூரில் சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது கரூரில் அங்க கூட்டம் நடத்துவதற்காக எங்களுடைய மாவட்ட செயலாளர் பல இடத்துல கோடிட்டு காட்டி அனுமதி கேட்டாரு. அனுமதி மறுக்கப்பட்டு நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றம் ஒரு ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அங்க இருக்கிற மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் நீங்களே நேரடியாக தலையிட்டு அவர்களுக்கு தகுந்த இடத்தை ஒதுக்க வேண்டும் என்று இப்படி இருந்தும் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. நான் தேதி குறிப்பிட்டு விட்டேன். எங்களுடைய எழுச்சி பயணம் தொடர்ந்து இருக்குது. அப்ப வேற வழி இல்லாம அவர்கள் நிராகரிக்கப்பட்ட இடத்தையே எங்களுக்கு கொடுத்தாங்க. சரி, இருந்தாலும் பரவாயில்லை என்று நாங்கள் எடுத்து அதே இடத்தை தான் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு அவர்களுக்கு இதை கொடுத்திருக்கு. அவர்களே இப்படி நிராகரிக்கப்பட்ட இடத்தை எப்படி கொடுப்பது? ஏற்கனவே 4 மாவட்டத்தில் அவர் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்திருக்கிறாங்க. எவ்வளவு மக்கள் கூடுவார் என்பது இந்த அரசுக்கும் தெரியும், காவல்துறை தெரியும். அப்படி இருந்தும் இதில் ஏதாவது ஒரு அசம்பாவம் ஏற்பட வேண்டும் என்ற திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு தான் இந்த இடத்தை வேலுச்சாமிபுரத்தை கொடுத்திருக்காங்க என்றுதான் மக்கள் பேசுறாங்க. முழுமையா தான் உண்மை என்று நாங்களும் கருதுறோம்.